ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட பிரார்த்தனை. இந்த பதிவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அடுத்தபடியாக நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா, திருமண பொருத்தம் பார்ப்பீங்களான்னு. கண்டிப்பாக திருமண பொருத்தம், ஜாதகம் பார்க்குறது, ஜாதகம் கணிக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணலாம். நீங்கள் இந்த கீழே இருக்கிற நம்பரில் எனக்கு கால் பண்ணி பேசலாம், வாட்ஸ்அப்லேயே நீங்கள் வரலாம். இப்போது இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் இரத்தக்காரகன், பூமிக்காரகன், மங்களக்காரகன். செவ்வாய் அப்படின்னாலே ரத்தம் சம்பந்தப்பட்டது தான், உறவுகள் சம்பந்தப்பட்டது தான். அதுக்காக தான் செவ்வாய் பகவானுக்கு பிராத்ருக்காரகன் சொல்கிறது. பிராத்ருன்னா உடன்பிறப்பு. இந்த சகோதரம், சக உதரம், உதரம்னா ரத்தம், சக உதரம், அவங்கள பற்றியெல்லாம் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் மீனராசியில் இருந்தார். இப்போ அவர் வந்து மேஷராசியில் வந்து ஆட்சி அமைச்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். மேஷராசி அவருக்கு ஆட்சி. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் 31/5/2024 முதல் 10/7/2024 வரைக்கும் மேஷராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி அமைச்சு 41 நாட்கள் சஞ்சாரம் பண்ண போகிறார். 31/5/2024 முதல் 13/6/2024 வரைக்கும் கேதுவின் நட்சத்திர காலான அஸ்வினி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். 14/6/2024 முதல் 5/7/2024 வரைக்கும் சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். கடைசியாக 6/7/2024 முதல் 10/7/2024 வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் 41 நாட்கள் மேஷ ராசியில் சூப்பராக உட்காந்துக்கிட்டு இந்த ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கடகராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சியை பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி, அதே சமயம் ஜீவனாதிபதி. போன ஜென்மத்தில் பண்ண புண்ணியமெல்லாம் இப்போ ஜீவனமாக உங்களுக்கு வந்து நிற்கும். இந்த மங்களக்காரகன் கொடுத்துட்டுருப்பார். நீங்கள் அதை வச்சே உத்தியோகம் பண்ணுறது, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாள்லாம் அதை வச்சே நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். போன ஜென்மத்தில் நீங்கள் என்னென்னலாம் நல்லது பண்ணாலோ அதெல்லாம் இப்போ உங்களுக்கு அப்படியே இந்த மங்களக்காரகன் கொடுத்துட்டுருப்பார். பஞ்சமாதிபதி.
ஜீவனாதிபதி. ஒரு உத்தியோகம், ஒரு கணக்கு பிள்ளையாக இருக்கீங்க, அக்கௌண்டன்ட் அப்படின்னா போன ஜென்மத்தில் நீங்கள் வந்து ஒரு பெரிய இதில் இருந்திருக்கீங்க, பேங்க்கில் இல்லை இதில், அதனால தான் இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி வருது. ஒவ்வொரு துறையிலையும் இருக்கிறவாள்லாம் சக்கப்போடு போடுவேள். கடகராசி அன்பர்கள் சாதாரணமாகவே ஒரு வேலையை எடுத்திங்கன்னா நல்லபடியாக செய்வீங்க. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி, ஜீவனாதிபதி. இது வரைக்கும் எங்கே இருந்தார்னா பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்துல இருந்தார். ஏதோ ஓரளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார். 9ங்கிறது பரவாயில்லை, ஒன்றும் not bad, okay. அந்த வகையில் இப்போ அவர் வந்து ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்துல வந்து திக்பலம் அடைகிறார். ஆட்சி வேற, ஜீவனாதிபதி ஜீவனஸ்தானத்திலேயே ஆட்சி அமைச்சு திக்பலம் அடைஞ்சு உங்களுக்கு பெரிய பெரிய பலாபலன்களை கொடுக்க போகிறார். எந்த வகையில்? தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக நடக்கும். ஒவ்வொரு வேலைகளையும் அற்புதமாக செய்வீங்க பாருங்கள். தொழில் அற்புதமாக இருக்கும், லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக உத்தியோகம், எந்த உத்தியோகத்தில் வேணாலும் இருங்கோ, எந்த துறையில் வேணாலும் இருங்கோ, ஐடி துறையில் இருங்கோ, எதில் வேணாலும் இருங்கோ, முன்னேற்றம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். பரபரப்பாக இருப்பீங்க, திக்பலம், பரபரப்பாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. இந்த சோம்பேறித்தனமே இல்லை. சாதாரணமாக கடகராசிக்காரர்கள் சில நேரங்களில் பார்த்திங்கன்னா பயங்கர சுறுசுறுப்பாக இருப்பீங்க, சில நேரங்களில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க, வளர்பிறை தேய்பிறை மாதிரி. ஏன்னா உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான். அந்த வகையில் திக்பலம் அடைந்த செவ்வாய் பகவான் உங்களை பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுப்பார். அதனாலேயே உங்களுக்கு முன்னேற்றம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். 31/5/2024 முதல் 13/6/2024 வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் நீங்கள் பொறுமையாக ஒவ்வொரு வேலைகளையும் செய்வீங்க. பொறுமை பொறுமை. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மனசில் உங்களுக்கு தெளிவான ஒரு சிந்தனை ஓடும், இப்படித்தான் அப்படின்னு. அதாவது 9 மணிக்கு ஆஃபீஸில் இருக்கணும் அப்படின்னா கரெக்டாக இருப்பீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வேலைகளையும் நுணுக்கமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளை நீங்களே ஏற்படுத்திப்பீங்க. அதான் பெரிய விஷயம். நீங்களே ஏற்படுத்திட்டு அதுக்கு ஒரு வேலியை போட்டுக்கிட்டு அந்த மாதிரி ஒர்க் பண்ணுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாலும் சரி, ஞானம் இந்த நேரத்தில் வேலை செய்யும். புத்தி இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு. 14/6/2024 முதல் 5/7/2024 வரைக்கும் 4-11 கூடிய அதிபதி சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணுறார். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சுகாதிபதி, லாபாதிபதி. அவரோட நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் வரும்போது உத்தியோகத்தில் உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக வரும்.
சில பேருக்கு பார்த்திங்கன்னா புதிய வேலை அருமையாக கிடைக்கும், நல்ல உயர்வு. அதேமாதிரி தொழில் வியாபாரம் ரொம்ப நல்லபடியாக இருக்கும். ரொம்ப பொறுமையாக ஒவ்வொரு வேலைகளையும் செய்வீங்க. அந்த சந்தோஷம்னு இருக்குது பார்த்தீங்களா, அதாவது வேலை எவ்வளோ வேணாலும் செய்யலாம், ஆனால் சந்தோஷமாக ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா பெரிய விஷயம். அந்த வேலையை சந்தோஷமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதை அற்புதமாக செய்வீங்க. அதனாலே பார்த்திங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். 6/7/2024 முதல் 10/7/2024 வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திரக்காலில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணுறார். இப்போ இதுக்கு முன்னாடி எவ்வளவு வேலை செஞ்சீங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவாளும் சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளும், ஒரு லாபம்னு வரணும்ல, வருமானம் வரணும்ல, அந்த வருமானம் இப்போ வரும். எப்போவோ வர வேண்டிய அந்த இன்சென்டிவ் அது இது எல்லாம் இப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு செக்கு இல்லைன்னா கேஷ் வந்துகிட்டே இருக்கும். தனவரவு தாராளமாக கிடைக்கும். அதேமாரி எப்போவோ கொடுத்த கடன்லாம் இப்போ வசூலாகும் உங்களுக்கு. இந்த கொடுக்கல் வாங்கலில் இருக்கிறவா வருங்க, அவளுக்கெல்லாம் இப்போ நல்ல ஒரு பொசிஷன். அதே மாதிரி வாக்குறுதிகள், சாதாரணமாக அந்த கடகராசி அன்பர்கள் வாக்குறுதிகளே கொடுக்க மாட்டீங்க. இந்த வழவழ குழகழெல்லாம் கிடையாது, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, அவ்வளோதான். இந்த நேரத்தில் நீங்கள் கொடுக்குற வாக்குறுதிகள்லாம் அற்புதமாக நிறைவேற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அடுத்தபடியாக குடும்பத்துக்கு தேவையான சில முன்னேற்றங்களை நீங்கள் அற்புதமாக செஞ்சு அந்த குடும்பத்தில் ஒரு உயர்வுக்காக பாடுபடுவீங்க. அதனாலே குடும்பத்தில் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, திங்கக்கிழமை முருகப்பெருமான் வழிபாடு, செவ்வரளி மாலை. நீங்கள் கேட்கலாம், செவ்வாய்க்கிழமை தானே செய்வாங்க, வெள்ளிக்கிழமை தானே செய்வாங்க. உங்களுக்கு திங்கக்கிழமை முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை போட்டு வழிபாடு பண்ணுங்கோ. கண்டிப்பாக இந்த ஜீவனஸ்தானத்தில் வரக்கூடிய ஜீவனாதிபதி திக்பலம் அடைந்து ஒரு மிக பெரிய மாற்றத்தினை, அருமையான வாய்ப்பினை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.